அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது கல்வி குறிஞ்சி கல்வி மற்றும் சமூக வளர்ச்சி அறக்கட்டளை நேற்று இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம டிஆர்பி போர்டு உத்தேச ஆண்டு அறிக்கை ஆண்டு அட்டவணை வழங்குச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கல. தேர்வு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்காதனால நமது அறக்கட்டளையில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி ஆலோசனை குழுவில் நம்ம ஒரு முடிவெடுத்து நம்ம என்ன என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம மாணவர்களுக்காக தகுதி தேர்வுக்கு கடந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம வந்து தகுதி தேர்வு வைக்கணும், விரைந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் நம்ம தொ தொடர்ந்து ஒரு சில முன்னெடுப்புகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு செய்து உடனடியாக நமது ஒரு நமது அறக்கட்டளையின் சார்பாக நமதுடைய உயர்கல்வி ஆலோசகர் மற்றும் பொருளாளர் அவர்களும் இணைந்து ஒரு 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 டீமாக சேர்ந்து நே இன்று இன்றைக்கி வந்து சென்னை கிளம்புறாங்க. சென்னை கிளம்பி நேரடியாக வந்து பள்ளிக்கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அலுவலகம் மற்றும் டிஆர்பி தமிழ்நாடு டிஆர்பி டிஆர்பி மற்றும் முதலமைச்சர் தனிப்பிரிவு முதலமைச்சர் அலுவலக தலைமைச் செயலகத்தில் சென்று முதலமைச்சரோட அலுவலகத்தில் நம்ம வந்து லெட்ரு கொடுக்குறதாகவும் முடிவு முடிவு செஞ்சு அதுக்கான லெட்டர் ரெடி பண்ணி நம்ம வந்து உடனே சென்னை விரைந்து சென்று கொடுப்பதாக உள்ளோம். இதை இது மாதிரி அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக தமிழ்நாடு ப கல் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை துறைக்கு துறை அதிகாரிகளுக்கு அதிகாரிகளை சந்தித்து நம்ம மனு கொடுக்கறது மூலமாக நம்ம வந்து இந்த தேர்வு முறை விரைந்து கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு முன்னெடுப்பாக நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். இந்த முன்னெடுப்புகள் உங்களுக்கு முன்னெடுப்புகள் எதற்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளை நம்மளுடைய நம்ம படிச்சுட்டு ப படிச்சுட்டு நம்ம காத்திருக்கிறோம். எக்ஸாம் தேர்வு வரும் வரும்னு காத்திருக்கிறோம். நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கிடச்சிருக்கு. இருந்தாலும் நம்ம முயற்சி செய்வோம், முயற்சி செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம தொடர்ந்து நமது அறக்கட்டளை குறிஞ்சி கல்வி மற்றும் சமூக வளர்ச்சி அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா இதற்கான முன்னெடுப்புகளை எடுப்பதாக உள்ளது. இதை நாங்கள் தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்தடுத்து என்ன அமைச்சரை பார்க்குறது மற்ற அது மாதிரி பல முயற்சிகள் முன்னெடுப்புகளை நம்ம எடுக்க உள்ளோம். இப்பொழுது இப்போதைக்கு வந்து நம்ம வந்து லெட்ரு மட்டும் அனுப்பிச்சிருக்கோம். நேரடியாகவே லெட்டர் கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்கோம். அடுத்து மெயில் பண்ணுறது மற்ற இது மாதிரி பல முன்னெடுப்புகளை நம்ம எடுக்க உள்ளோம். தொடர்ந்து நம்ம வந்து குரல் கொடுப்பதன் மூலம் நம்ம அரசுக்கு செவி அரசு செவி சாய்த்து நமது நமக்கு வந்து தேர்வு நடத்தணும்னு நம்புகிறோம். இன்று அவங்க வந்து லெட்ரு வந்து அவங்க கொண்டு போயிருக்காங்க. அந்த லெட்ரு வந்து நல்லா பயனளிக்கும் என்று நம்புகிறேன். இந்த இது போன்ற நம்ம நிகழ்வுகளை முன்னெடுக்கிறதற்கு நாங்கள் மட்டும் எங்கள் அறக்கட்டளை மட்டுமே சேர்ந்து முன்னெடுப்பது என்று மிக கடினம். மாணவர்களாகிய தாங்களும் இணைந்து இணைந்து இக்கரக்கட்டளை இந்த இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நம்ம நம்மளோட உரிமையை நமது உரிமையை நமது மீட்டெடுக்க இணைந்து செயல்படுவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த காணொலி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கட்டமாக அடுத்தடுத்து என்ன முயற்சிகள் பண்ணி நம்ம இந்த தேர்வை கொண்டு வர்றதுக்கு என்ன முயற்சிகள் நம்ம எடுக்க முடியுமோ எடுக்கலாம். தேர்வு இந்த தகவல் வருது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நேற்று எனக்கு வந்து இந்த தகவல் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்ததுக்கப்புறம் நாங்கள் உடனே நமக்கு தெரிந்த உயர் அதிகாரிகள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில காரணங்கள் இருக்குது, கண்டிப்பாக வந்து அந்த சில காரணங்கள் முடிந்தோன்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது ஒரு வேக்கன்சிக்கான லிஸ்ட் கிடையாது, கண்டிப்பாக டெட் எக்ஸாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஒரு சில முன்னெடுப்புகளை எடுப்பதன் மூலம் நம்ம வந்து என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அரசு நம்மளுக்கு நம்ம மீது ஒரு கவனை க கருணை காமிச்சு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர்றதுனால நம்ம நம்மளுக்கான தேர்வு நமக்கு நடத்துவாங்கன்னு நம்புகிறோம். இதற்கான முன்னெடுப்புகளாக தான் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி செய்யலாம்னு இருக்கிறோம். மாணவர் நலன் கருதி நம்ம வந்து இதை முன்னெடுப்புகள் எடுக்கிறோம். இந்த முன்னெடுப்புகளில் நாங்கள் உங்களுடைய பங்களிப்புகளாக இணைந்து வாருங்கள். நம்ம இணைந்து பயணித்து கண்டிப்பாக நம்ம ஒரு வெற்றி பயணத்தை அடைவோம். இந்த இந்த ப முன்னெடுப்புகளில் நீங்கள் கலந்து கொள்ளணும். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இப்போ தான் நம்ம படிக்கிறோம். என்ன கேட்டிங்கன்னா மூன்று ஆண்டுகளாக நம்ம எந்த ஒரு தேர்வுமே நடத்தலை. வருடத்துக்கு என்சிஏ என் என்சிஆர்டி ரூல்ஸ் பிரகாரம் வருஷத்துக்கு ரெண்டு முறை டெட் வைக்கணும். நம்மளுக்கு வருடத்துக்கு ஒரு முறை கூட டெட் வைக்க மாட்றாங்க. மூன்று ஆண்டுகளாக எந்த ஒரு தேர்வும் நடத்தப்படாமல் இருக்குது. மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக பாஸ் பண்ணிவிட்டு பிஎட் முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு நிறைய பேருக்கு வந்து காத்திருக்காங்க. இதுக்காக நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்து நேற்று கொடுத்த ஒரு அறிவிப்பானது. அந்த அறிவிப்பில் நமக்கு வரும்னு கண்டிப்பாக எதிர்பார்த்து நிறையா பயிற்சி மையங்களில் சேர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சொந்தமாக வேலையை விட்டுட்டு இதெல்லாம் இதே முழு நேர பணியாக செஞ்சு கொண்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் வாங்க, நம்ம இணைந்து கண்டிப்பாக நமக்கான உரிமையை நம்ம மீட்டெடுப்போம். எங்களது அறக்கட்டளை கண்டிப்பாக இதற்கான எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு பண்ணும். நம்ம அறக்கட்டளை உறுப்பினர்கள் வந்து நம்ம நம்ம சென்னையில் விரைந்து இந்த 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 லெட்டரை வந்து அவங்க இந்த மூணு அதிக மூணு அலுவலகத்துலேயும் நம்ம கொடுக்க உள்ள கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அனைவரும் இணைந்து வந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வெற்றி அடைவது உறுதி. இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ப படித்து கொண்டு படி பிஎட் படிச்சுட்டு இந்த டெட் எழுதிட்டு தேர்ச்சி வர முடியாமல் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் ஃபெயிலான அனைவருமே இதில் இணைங்க. கண்டிப்பாக ஒரு நம்ம சிற ஒரு வெட் வெற்றி நம்ம அடுத்தடுத்த முன்னெடுப்புகள் மூலமாக நம்ம வந்து கண்டிப்பாக நியமன தேர்வு சாரி தகுதி தேர்வுகளை நம்ம விரைந்து கொண்டு வர முடியும். இதற்கு இதற்காக நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப் இணைச்சிக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வாட்ஸ்அப் லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த காணொலியை மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை கேட்கட்டும். அவர்கள் வந்து இந்த குழுவில் இணைஞ்சு நம்மளோட நம்ம வந்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி கண்டிப்பாக வந்து இதை ஒருவரால் செய்யலை, எங்களால் மட்டும் செய்யலை, அல்லது தங்களும் நீங்களும் ஒரு கை தட்டினா ஓசை வராது. நம்ம வந்து மொத்தமாக சேர்ந்து நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கான உரிமைகள் கிடைக்கும். அந்த உரிமைகளை மீட்டெடுக்க நமது அறக்கட்டளையின் மூலமாக அனைத்து உதவிகளும் உங்களுக்கு செய்து தரப்படும். நீங்கள் வாருங்கள், நம்ம இணைந்து பயணித்து கண்டிப்பாக நம்ம ஒரு தேர்வை வர வச்சு நம்ம கண்டிப்பாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நம்ம தேர்வில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க செப்டம்பரில் சொல்லியிருக்காங்க பிடி பிஆர்டிக்கு அடுத்த ஒரு எக்ஸாம் வரும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம மார்ச் ஏப்ரல் மேலே நம்ம வந்து தேர்வை நம்ம கொண்டு வர வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுப்போம். இதற்காக நம்ம எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் மறக்காமல் இதில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைங்க. கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படிக்கக்கூடிய பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்கு படிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நமது இந்த குழுவில் இணைந்து நீங்கள் கீழே ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனே குரூப் நேம் வச்சுருக்கோம். இதில் இணைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் இருந்தால் க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் படிச்சுட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு வரும்னு ஒன்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து இணைந்து இந்த ஆண்டு நம்ம ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வு வர வச்சு நம்ம கண்டிப்பாக அனைவருமே தேர் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவதற்கு தேர்ச்சி பெறுவதற்கு தொடர்ந்து பயணிப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் நண்பர் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். படிச்சுட்டு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஒரு குழுவில் இணைங்க. நம்ம அடுத்தடுத்த முய நிகழ்வுகள் எடுத்து அடுத்தடுத்த முயற்சிகள் நம்ம நம்ம முடா முயற்சியோட முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி நம்மளுக்கு நிச்சயம் என்ற என எனவே நீங்கள் எல்லாமே இதில் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பயணிங்க. உங்களுக்கான உரிமைகளை நம்ம மீட்டெடுத்து கண்டிப்பாக இந்த ஆண்டு நம்ம ஒரு அரசு ஆசிரியராக சென்று விடலாம் என்பது தாழ்மையான கருத்து. ஸோ உங்கள் நண்பர் எல்லாத்துக்குமே ஸ்கிப் பண்ணாமல் இதை முழுசாக கேட்டு உங்கள் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தர்றோம். அந்த லிங்க்கை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.